Welcome to the battle arena. மக்களே, யூடியூபர்ஸ் இதை பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியா. ஆனால் இந்த ஈவெண்ட்ஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஒரு சிறந்த ஈவெண்ட்ஸ் ஒன்றை கரீனா முன்னெடுத்திருக்காங்க. அந்த ஈவெண்ட்ஸ் என்னென்னா, ஸ்குவிட் கேமோட வந்து ஃப்ரீ ஃபயர் இணைந்து செய்த ஒரு ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டை பார்ப்போம். இந்த இருக்கு top hundred and leadership board இருக்குது. இந்த டைம் ஓடிக்கொண்டிருக்கும் மக்களே. ஆறு இருபது இருபத்தி மூணு செகண்ட் குறைஞ்சி கொண்டே இருக்குது மக்களே. இது முதல் நூறு பேருக்குன்றதால அந்த ரேங்க் இருக்குது, அவங்களோட பிளேயர் நேம் இருக்கும். இது மலேசியாவில் நடக்கின்றதால மலேசியா ஸ்டேட் இருக்கும், டேட் இருக்கும், ஃப்ளிப் கவுண்ட் இருக்கும். வேறு மக்களே, இந்த டக்காச்சி மாஸ்டர் சேலஞ்சு கிராண்ட் ப்ரைஸ் வந்து ஆகக்கூடிய உச்சபட்சமான பரிசு வந்து ஆறும் இருபதினாயிரம் மலேசியா பெறுமதியில் இருக்குது மக்களே. அதை இலங்கை பெறுமதிக்கு போட்டு பார்த்தா சுமார் ஒரு கோடி அஞ்சு லட்சம் வரும் மக்களே. இது பதினெட்டு தொடக்கம் இருபது ஜூலையில் நடக்குது. ஃப்ரைடே தொடக்கம் சண்டே வரங்காட்டிலும். அடுத்து இந்த கேம் எப்படி விளையாடுகின்றது, இந்த டைம் லிமிட் ஒரு மினிட்ஸுக்குள்ளால் நாம் இதை விளையாடி முடிச்சிடணும் மக்களே. அந்த ரெட் கலர் பேப்பரை பேப்பர் இருக்கும், அதுக்கு மேலே நம்ம ப்ளூ கலர் பேப்பரால் அடித்து அந்த ரெட் கலர் பேப்பரை அடுத்த பக்கம் திருப்பணும் மக்களே. அப்போ தான் நமக்கு வெள்ளையிலும். இந்த சேலஞ்ச் நடக்கிற லொக்கேஷன் வந்து இந்த இருக்க மால்களில் நடக்கும். ஒன்று உட்டாமா சேலங்கோர், ரெண்டு டொப்பன் ஜொஹார், இன்னொன்று குயின்ஸ்பே பியாங்க், இமாகோ சபா. இதெல்லாம் வந்து மலேசியாவில் இருக்க பெரிய பெரிய மால்கள் மக்களே. அடுத்து வந்து அந்த மால்களுக்குள்ளால் இருக்க செட்டப்ஸ் இப்படி தான் இருக்குது. இந்த ரெண்டு ஃபோட்டோ இருக்குது, பார்த்துக்கலும். அடுத்து வந்து அவார்ட்ஸ், கிராண்ட் ப்ரைஸ் வந்து இலங்கை பெறுமதிக்கு ஒரு கோடி அஞ்சு லட்சம். இது வந்து நம்மளோட கேமுக்குள்ளால் கிடைச்ச அவார்ட்ஸ். இதாக இருக்குது. இந்த அவுட்ஃபிட் கிடைக்கும், பி நைன்டீன் இவோகன் கிடைக்கும், பின் இந்த பெட்டி ஸ்கின் கிடைக்கும், டைமண்ட்ஸ் தருவாங்க, குளுவால் ஸ்கின், வேறு அந்த ஸ்க்யூட் கேம் எனிமீஸ் அவுட்ஃபிட், வேறு mask, T-shirt, loot box, profile, booyah pass ring கிடைச்சி மக்களே. இது வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதை சுற்றி எனக்கு எப்படி இருக்குது, நீங்கள் இதுக்குள்ளே போனோன்னே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காட்டும், நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. இது வந்து மலேசியாவில் இருக்க தமிழர்களுக்கும் வேறு இங்கேருந்து மலேசியா போக வசதி உள்ள நண்பர்களுக்குமாக நான் இதை ஷேர் பண்ணிக்கேன். போக விருப்பமானவர்கள் போய்த்துங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த கியூஆர் கோடை கொண்டு போய் அந்த மோல்களில் காட்டினீங்கன்னா, எந்த மோலில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த மோலில் கொண்டு போய் காட்டணும். காட்டினீங்கன்னா அவங்க இதை ஸ்கேன் பண்ணி உங்களை உள்ளுக்கு எடுப்பாங்க. முதல் நூறு பேருக்கு மட்டும்தான் மக்களை சான்ஸ், விட்றாதுங்க. இதை நான் உங்களுக்கு செல்லுனாக்காக உங்களுக்கு தெரியாமலும் இருந்திருக்கேன். ஸோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கண்டா பண்ணி விட்டு போங்க மக்களே. உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. நாளைக்கு வேறு பூயா பாஸ் உடச்சணும்னு இருக்கேன், அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம்.